அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் இரண்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த ரிஷப ராசி என்பது சுக்கிரன் அதிபதியாக கொண்டதுனால சுக்கிரன் யாரு? அசுரகுரு, அழகு கலைகளின் அதிபதி இந்த சுக்கிர பகவான். அதனால் எதிர்பாலினத்தவரோட ஈர்ப்பு இவங்களுக்கு நிறையவே இருக்கும். அதே மாதிரி நகை கடை வச்சுருக்கவங்க, ஜுவல்லரி கடை வச்சுருக்கவங்க, கணினி, சொகுசு வாகனங்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். ரிஷப ராசி என்பது நில ராசி. இதனால் ரொம்ப பொறுமையானவங்க. பூமாதேவி எவ்வளவு பொறுமையாக இருக்குமோ அது மாதிரி ரொம்ப பொறுமையானவங்க, நிதானமாக செயல்படக்கூடியவங்க. ரிஷபராசி அன்பர்களை எதையுமே அலட்டிக்கவே மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அதே மாதிரி பிள்ளைகள் தான் இவங்களுக்கு பெரும்பாலும் பிறப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப அழுத்த பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுத்தக்காரங்க, மற்றவங்களை விரும்பாதவங்க அப்படின்னு கூட ஒரு சிலர்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லுவாங்க. உலக இன்பங்களை அதிகம் விரும்பக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அது மட்டும் இல்லாமல் உணவு, உடை, தூக்கம், ஓய்வு இதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். ரொம்ப யதார்த்தவாதிங்க, லட்சியவாதிகள் இவங்க கிடையவே கிடையாது. ரொம்ப யதார்த்தமாக நடந்து கொள்ளக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். இவங்களுக்கு நிறைய தியாக உணர்வு இருக்கும். விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நாக்குக்கு அடிமையானவங்க அப்படின்னு சொல்லலாம். சுவைக்கு அடிமை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நல்ல சுவையான உணவாக அதை நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி உடை உடை பார்த்திங்கன்னா அப்படியே ரொம்ப தூய்மையான உடை அணியக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அன்பை கூட ஏன் இவங்களுக்கு காட்ட தெரியாது. அன்பை கூட மனதுக்குள்ளேயே வைத்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதனால் பெரும்பாலும் இவங்களை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கல் நெஞ்சக்காரங்க, இரும்பு மனுஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. ம ரிஷபம் என்றாலே காளை, அதிலும் கௌரவ காளை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் கோவில் காளை. அதனால் ஜல்லிக்கட்டில் கூட இந்த காளைகளை வந்து அதிகம் பிடிக்க மாட்டாங்க, தொட்டு கும்பிட்டு வழிவிடுவாங்க. ரிஷப ராசி ஆதிக்கத்தில் பிறந்தவங்க ஆணுக்கு பார்த்திங்கன்னா இயற்கையிலேயே பெண்களை வசீகரம் செய்யக்கூடிய ஒரு சக்தி இவங்களுக்கு இருக்குது. ரிஷபம் அப்படிங்கிறது அதிபதி சுக்கிரன் என்பதனால எந்த ஒரு எதிர்பாலினத்தவராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணும், பெண்ணாக இருந்தாலும் ஆணும் ஈர்க்கக்கூடிய இயல்பு ஒரு இயல்பாகவே இவங்களுக்கு அமையும். இந்த சுக்கிரன் குருவுக்கு அடுத்தபடியாக முழு சுப கிரகமாக அமைகிறதுனால பொதுவாகவே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு தீங்கு நினைக்காத நல்லவராக ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறது ஒரு வழக்கமாக இது இருக்கக்கூடிய ஒரு சுப கிரகம். அதனால் சுயநலம் அதிகம் இவங்களுக்கு இருக்காது. தர்ம சிந்தனை அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். நடுத்தரமான உயரம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப ஹைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப குள்ளவும் இல்லாமல் ஒரு நடுத்தரமான உயரம் உடையவங்களாக இருப்பாங்க. ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேலே இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சதை போட்டார் போல் இருப்பாங்க. தன் வீடு உண்டு தான் உண்டு அப்படின்னு பெரும்பாலும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அடுத்தவங்களுடைய வம்பு தும்புக்கெல்லாம் அதிகம் போக மாட்டாங்க.
பெரிய காரியங்களில் அதிகம் ஈடுபடாதவங்களா இவங்க இருப்பாங்க. தன் காரியத்தில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. பொது காரியம் அப்படின்னு வந்துட்டால் கொஞ்சம் அதிகம் ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. அதே மாதிரி காரியத்தில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அரசியலாக இருந்தாலும் தன் குடும்பத்தில் ஒரு அக்கறை உள்ளவங்களாக, தன் குடும்பத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னுடைய மனைவி, தன்னுடைய மக்கள் அப்படின்னு கொஞ்சம் தன்னுடைய குடும்பத்திற்காக கொஞ்சம் நல்லது செய்து கொள்ளக்கூடியவங்களா, தன்னுடைய குடும்பத்தின் மீது உறவுகள் மீது அதிகம் நேசிக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களும், பெண்களாக இருந்தால் ஆண்களுக்காகவும் அதிகம் செலவு செய்யக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதிகம் பரிசு பொருள்கள் வாங்கி தரது, இந்த மாதிரி ஆடை ஆபரணங்கள் வாங்கி தரது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் செலவுகள் அதிகம் செய்யக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, சாதகமாக அமைய என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ரிஷபராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த ரிஷபராசி என்பது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று அமர்வதனால நிறைய நண்பர்கள் உறவினர்கிட்ட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது, இருந்தாலும் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இந்த வாரத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட நாட்களாக வாங்க வேண்டாம் அப்படின்னு நினச்ச ஒரு பொருளை இந்த வாரத்தில் வாங்கக்கூடியதில் ரொம்ப ஆர்வமுடையவர்களாக இருப்பீங்க. ரொம்ப நாளாக வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் அதற்கான பொருளோ அல்லது அதற்கான தேவையோ இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதற்கான முயற்சியெலாம் ஈடுபட்டீங்க அப்படின்னா அந்த பொருளை இப்போ வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. எதுலேயுமே அவசரம் காமிக்காதீங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க. தொழிலில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்து அதுக்கப்புறம் அதை சரி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலும் சின்ன சின்ன குழப்பங்கள் இந்த டைம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு காரியங்களை செய்யுங்க. கண்டிப்பாக எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு நெருக்கம் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பெண்களை பொறுத்தவரையிலும் எதுலேயுமே ரொம்ப நிதானமாக இருங்க. இந்த ரிஷபராசி பெண்கள் பொதுவாகவே ரொம்ப நிதானமானவங்க தான். ஏன்னா பஞ்சபூதங்கள்லேயே நில தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ராசி. அதனால் ரொம்ப பொறுமைசாலிங்க தான். இருந்தாலும் இந்த டைமு பார்த்தீங்கன்னா திடீர்னு உங்களுக்கு கோபம் வரும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க இருந்துக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி நீங்கள் முயற்சி செய்த ஒரு விஷயம் அது இந்த டைமும் உங்களை தேடி வரும். அது கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க தலைமையிலேருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு மதிப்பு, பேர், புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ரொம்ப மன உறுதியாகவும் ரொம்ப விசுவாசமும் உங்களுக்கு பொறுமையும் பதவியும் தேடித்தரும். அதனால் ரொம்ப மன உறுதியாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் திட்டமிட்டு பாடங்களை படிங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு அமையும். ரிஷபராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. உங்களுடைய நம்பிக்கை இந்த டைம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தைரியமும் இன்னும் சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப தைரியமாக செயல்படுறதுனால பல வெற்றிகள் உங்களை தேடி வர இருக்குது. சக ஊழியர்கிட்ட இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நிலுவையில் இருக்கிற வேலையில் இந்த டைமு கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த வாரத்தில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நிதானமாக பொறுமையாக கையாளுங்க. கண்டிப்பாக பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நிதானமாக இருங்க. இதனால் கொஞ்சம் மனசஞ்சலம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் குடும்பத்தில் இருந்த மனக்குழப்பம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வதனால இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. பிள்ளைகள் மீது ரொம்ப பாசமாக இருப்பீங்க. அதே மாதிரி பிள்ளைங்களுடைய எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. அவங்களோட நான் ரொம்ப இனிமையாக பேசி பொழுதை கழிக்கிறதுனால ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய மனம் மகிழும்படி ஏதாவது ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடக்கும். அது உங்களுடைய திருமணமாக கூட அமையலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த வாரத்தில் வெற்றியாகவும் பண வரத்தும் ஓரளவுக்கு சி திருப்திகரமாக இருக்குது. உங்களுடைய தன்னம்பிக்கைக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். எல்லா விஷயத்திலும் ரொம்ப நம்பிக்கையாகவும் தைரியமாகவும் செயல்படுவீங்க. அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. தொழிலில் நல்ல ஒரு வருமானம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமிக்கு அஷ்டகம் வணங்கி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.